இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 16-9-2025 ஆவணி 31 செப்டம்பர் செவ்வாய்க்கிழமை. இன்று தசமி, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தேகம், ரிஷபம் தடங்கல், மிதுனம் வெற்றி, கடகம் நட்பு, சிம்மம் கோபம், கன்னி அச்சம், துலாம் பெருமை, விருச்சிகம் சினம், தனுசு சாதனை, மகரம் முயற்சி, கும்பம் அனுகூலம், மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.